அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். ஸோ இன்னொரு வீடியோவோட ஜப்பான்லேருந்து ரிம்சானா.
கைப்பிடி அளவுக்கே வெட்டி எடுத்துட்டேன். அப்பையும் இந்த இந்த பொட்டில் இருக்கிற அளவை பார்த்துக்கோங்க. Because இங்கே வாரதில் வந்து இந்த இலைகளெல்லாம் சரியான பெருசு.
குட்டி பெல்கனியிலேருந்து நான் நிறையவே இந்த மாதிரியான திங்ஸ் இப்போதைக்கு எடுத்துட்டேன். ஸோ மின்ட் லீவ்ஸ் நிறைய எடுத்தாச்சு. அதோடய குக்கம்பர், இந்த குக்கம்பர் வந்து ஒன்றே ஒன்று தான் கிடச்சிச்சு, பட் பெரிய அளவு சைஸில் இருந்தது. அண்ட் then இது எல்லாமே வந்து சலட் லீவ்ஸ் அந்த அளவுக்கு அடர்த்தியாக வளர்ந்துருந்துச்சு குட்டி குட்டி பாட்ஸில். ஸோ அதுக்கு பிறகு தக்காளி. ஸோ இந்த மாதிரி தான் இப்போதைக்கு அப்டேட் இருக்குது. ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். அதோடைய இந்த பேஷன் ஃப்ரூட்டில் இதெல்லாம் வந்துருச்சு, பூக்கள் எல்லாம் பூத்தாச்சு, காய்ச்சல் உண்டு வந்துருச்சு. அதோட வீட்டில் ஓத்திருக்கா ஒரு நோய் வந்துட்டு இருக்கிட்ட எதுவுமே செய்ய கிடைக்கல எனக்கு. ஸோ இந்த கேக் டெலிவரி கொடுத்ததுக்கு பிறகு தான் நான் வீடியோ ஒன்று மாதிரி சின்னதாக எடுத்து வச்சுருந்தேன் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ இவ்வளோ தான். மற்றபடி பிள்ளைகளுக்கு தேவையான சில ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த முறை செஞ்சு எடுத்திருந்தேன். அண்ட் இது எங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வரக்கூடிய பழம். ஸோ இந்த காயெல்லாம் பிக்கிறதுக்கு வந்து எங்களோட நேபர்ஸ் தான் எல்லாம் சேர்ந்துட்டு பொதுவாக வந்து இந்த கக்கி இந்த காயெல்லாம் பிக்க கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் எங்களோட வீட்டில் இருந்து பிச்சுட்டு கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்காக கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது தஞ்சி ஒன்று இல்லையா, ஸோ கிட்ட கிட்ட எல்லாரோடையும் ஷேர் பண்ணுவாங்க. எனக்கு இந்த ஜப்பனீஸ் நேபர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அவங்களோட வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரக்கிட்ட இப்படி சில திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. ப்ளூபெர்ரிஸ் இந்த மாதிரி சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. ஸோ நானும் ஏதாவது செய்கிற டைமுக்கு அவங்களோட ஷேர் பண்ணி கொள்வது. ஸோ இந்த வீடியோ கிளிப்பிங் நீங்கள் பார்க்குறது வந்து ஜப்பனீஸ் கிட்ஸ் கொஞ்சம் பேர் எங்களோட வீட்டு முன்னுக்கு வந்துட்டு அரணை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அரணியை பிடிச்சிட்டு வந்துட்டு கையில் வச்சு தடாவி தடாவி இருக்கிறது பாக்ஸ் ஒன்று கொண்டு வந்து அதில் போட்டு கொண்டு போயிட்டுறாங்க. இந்த சீசனுக்கு பிடிக்கிறதாம். ஸோ எங்களோட பிள்ளைகளும் மைனியை போயிட்டு பிடிக்க தொடங்கிட்டாங்க. நாங்கள் ஊர்லெல்லாம் சரியான பயம் என்ன அரணைண்டா, அரணையை பிடிச்சான்னு சொன்னால் என்ன சரியா ஆவிருண்டு சொல்லிட்டு பயப்படுவாங்க. பட் இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஏண்ட மகள் இதில் பழகின பழக்கத்தில் அதுக்கு பிறகு செஞ்ச வேலையை வந்து நான் இதே வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
அப்படி பிடிக்க கூடாது, அவங்க சொல்கிற மாதிரி பிடிக்கட்டும். லைக் that.
ஸ்கூல்லேருந்து வரக்கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடக்க வேணும். அங்கே ஸ்கூல்ல இருந்து பிடிச்சி ஊடு வரைக்குமே ஒரு அரணையை கொண்டு வந்துடுச்சு.
கொடுங்க ஷாதா, கொடுங்க. ஷஹாதா வாங்க. ஷஹாதா என்ன செய்றீங்க?
நான் பெட் பண்ண போறதான் அது ஸ்டாப் பண்ணிடும். நான் உங்கள்ட்ட கிட்ட பிரிங் பண்ண மாட்டேன்.
வாங்க ஷஹாதா, விட்டுருங்கம்மா, பாவம் தானே, விட்டுருங்க. வாங்க, வீட்டுல கொண்டு போக இல்லாத வச்சிருங்களே கீழே. ஷஹாதா ப்ளீஸ் விடுங்க, போட்டும், விட்டுருங்க.
நான்
ம்.
ஸோ இந்த அரணையெல்லாம் அனுப்பி முடிச்சாச்சு. அடுத்ததாக ஆக்குற வேலை தான். ஆக்குற அன்னைக்கிட்டு இன்றைக்கு ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், நான் லோப்பியா போன டைம் வாழைப்பூ கிடச்சிச்சு. ஸோ எங்களுக்கு வாழைப்பூ கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நான் ரெண்டு நாளைக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பூவை சமைச்சு எடுத்துக்கொண்டேன். கஷ்டமான ரெசிபியெல்லாம் இல்லை, டக்குன்னு ஒரே அடியாக செய்கிறதுக்கு மாதிரி ஈஸியாக செஞ்செடுத்த ரெசிபி தான் இது. ஸோ தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லா சாமானும் இருக்கும் இல்லையா? வாசத்துக்கு போடுறதுக்கு கார்லிக், ஸோ வெள்ளைப்பூடு, வெங்காயம், காஞ்ச குச்சிக்காய், அதோடைய கருவேப்பிலை, கடுகு, இது எல்லாமே உண்டாவே நான் போட்டுட்டேன். எல்லாம் உண்டா போட்டுட்டு அரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய வாழைப்பூ வெங்காயம் மாதிரி நீளமாக வலு நல்லா அரிஞ்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக கட்டர்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்புத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே இதில் போட்டு வதங்க விட்டுறது. ஒரு எட்டு நிமிஷம் தான் மொத்தமாகவே வதங்க விட்டுருப்பேன். இடைக்கிடை கிளறி கிளறி தான் இருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாதிரி திறந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இறக்கிட்ட கொஞ்சம் தக்காளி. ஸோ எனக்கிட்ட வந்து ஃப்ரெஷ் தக்காளி இருக்கல, ஸோ that இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். க்யூப் பண்ணின தக்காளி. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக புளி, ஏதாவது தேசிக்காய் புளியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னு சொன்னால் புளியங்காவை கரைச்சி ஊற்றினாலும் நல்லா இருக்கும். ஸோ அடுத்த ரெசிபி என்னன்னு சொன்னால் சுண்டல். நாங்கள் பொலசிக்காய் சுண்டல் செய்கிற மாதிரி தான். ஸோ அதுக்குள்ளே மிக்ஸை ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு இடிச்சு எடுத்துட்டேன் தேங்காய் பூவோட போட்டு. ஸோ இந்த ரெசிபி எல்லாம் வந்து கீழே நான் டைப் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்க. ஸோ இதை நான் ஃபுல் டீட்டெயில் ரெசிபியாக அப்லோட் பண்ணலை, ஆல்ரெடி அரிஞ்சு வச்சுட்டேன். இந்த வாழைப்பூட பாதி வாழைப்பூ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுட்டேன். வாழைப்பூவை வந்து நான் அரிஞ்சு போட்டுக்கிட்டே தண்ணியில் உப்பு கொஞ்சம் கலந்துட்டு அதுக்குள்ளே தான் போட்டு எடுத்தேன். அதோடய லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன், கலர் மாறாமல் இருக்கிறது, அதனால தான் அதே ஒயிட் கலர்லேயே இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு இதுக்கும் சேம் தாளிப்பு தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த மிக்ஸை அப்படியே இதில் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதங்க விட்றது, அவ்வளவுதான். கடைசியாக உப்பு பார்த்து இறக்கிற வேண்டியதுதான். ஒரு எட்டு பத்து நிமிஷத்துலேயே ரெண்டு கறியும் ரெடி ஆகிருச்சு. So thank you so much for வாட்சிங் this video. Keep supporting me just like now.